அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று பத்தொன்பது பசப்பு உறு பருவல். குறள் எண் ஆயிரத்து நூற்று தொண்ணூறு. பசப்பு எனப் பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். பசப்பு எனப் பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். என் காதலர் பிரிந்திருப்பதை உலகத்தார் பழிக்காமல் இருந்தால் நான் பசலையடைந்தேன் என பெயர் பெறுதல் நல்லதே. என் காதலர் பிரிந்திருப்பதை உலகத்தார் பழிக்காமல் இருந்தால் நான் பசலையடைந்தேன் என பெயர் பெறுதல் நல்லதே. நன்றி, வணக்கம்.